ஓம் அழகா போற்றி. ஓம் அறிவே போற்றி. ஓம் அரன்மகனே போற்றி. ஓம் அயன்மால் மருகா போற்றி. ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி. ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி. ஓம் பன்னிருகை வேலவா போற்றி. ஓம் பவளவாய் சிரிப்பு பாலகா போற்றி. ஓம் ஆறிரு தடந்தோர் போற்றி. ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி. ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி. ஓம் இடர்களைவோனே போற்றி. ஓம் உமையவள் மகனே போற்றி. ஓம் உலக நாயகனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. அருளே போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி. ஓம் ஓங்கார சுரூபனே போற்றி. ஓம் மூலப்பொருளே குகனே போற்றி. ஓம் ஓதுவாய் கினியனே போற்றி. ஓம் ஓங்காரத்துள் வளர் ஒளியே போற்றி. ஓம் திருவடியை தொழுதிட அருள்வாய் போற்றி. ஓம் குருவடிவான குருவின் உருவே போற்றி. ஓம் பக்தர்கள் போற்றும் பழனி போற்றி. ஓம் சித்தர்கள் வசமான செவ்வேல் போற்றி. ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி. ஓம் தேவம் குஞ்சரி மணாளா போற்றி. ஓம் வெண்ணீர் அணியும் விசாகா போற்றி. ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி. ஓம் தண்டபாணி எம் தெய்வமே போற்றி. ஓம் குண்டலம் ஒளிரும் சுந்தரா போற்றி. ஓம் வேதப் பொருளே வேந்தே போற்றி. ஓம் அருந்தமிழ் வளர்த்தாய் ஐயா போற்றி. ஓம் செந்தில் உறையும் ஸ்கந்தா போற்றி. ஓம் பழனி பதிவாழ் பாலகா போற்றி. ஓம் இருள் போக்கும் பகலவா போற்றி. ஓம் இன்பமாய் வீடருள் இறைவா போற்றி. ஓம் அன்பின் உருவமே எம் அரசே போற்றி. ஓம் ஔவை கருளியவனே போற்றி. ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்றி. ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கதிர்வேலவனே போற்றி. ஓம் மூலப்பொருள் போற்றி. ஓம் சூரனுக்கருளிய சேனாபதியே போற்றி. ஓம் குன்றுதோறாடும் குமரா போற்றி. ஓம் அறுபடை வீடுடையவனே போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி. ஓம் கந்தசஷ்டி நாயகா போற்றி. ஓம் இதயக் கோயிலில் இருப்பாய் போற்றி. ஓம் பக்தர் தம் பகை ஒழிப்பவனே போற்றி. ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் வடிவேலுடையவனே வருவாய் போற்றி. ஓம் அடியார் துயரம் களைவாய் போற்றி. ஓம் வளமான வாழ்வு தருவாய் போற்றி. ஓம் வள்ளி தெய்வானை மணாளா போற்றி. ஓம் செஞ்சுடர் மேனி செவ்வேல் போற்றி. ஓம் மலைமகள் கிளைய மகனே போற்றி. ஓம் அமிர்தத் தமிழின் தலைவா போற்றி. ஓம் தமிழர் தம் கருணை மிகு இறைவா போற்றி. ஓம் ஆடும் அயில்வேல் அரசே போற்றி. ஓம் வந்தவள் செய் வடிவேலவா போற்றி. ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி. ஓம் கவலை கடலே களைவோய் போற்றி. ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவா போற்றி. ஓம் எந்தனுக்கு இறங்கி அருள்வாய் போற்றி. ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி. ஓம் சரவணபவ சண்முகா போற்றி. ஓம் வேடவர்தம் கொடிமணாளா போற்றி. போற்றி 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 போற்றி. ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி. ஓம் புனத்தினில் ஆண்டியாய் வந்தாய் போற்றி. ஓம் தேன் தினை மா நெய் வேந்தா போற்றி. ஓம் தெவிட்டா இன்பமே தென்றலே போற்றி. ஓம் தேவாதி தேவனே தெய்வமே போற்றி. ஓம் போகார் நாதனே பொலிவே போற்றி. ஓம் போற்றப்படுவோனே பொருளே போற்றி. ஓம் புண்ணிய மூர்த்தியே வராதா போற்றி. ஓம் யோகா சித்தியே அழகே போற்றி. ஓம் பழனி ஆண்டவனே பாலகா போற்றி. ஓம் தென்பரங்குன்றோனே தேவா போற்றி. ஓம் கருணை மொழியே போரும் கந்தா போற்றி. ஓம் அருணகிரி கண்பு அருளினை போற்றி. ஓம் குறிஞ்சி நில கடவுளே போற்றி. ஓம் குருமுனி தனக்கருள் குருவே போற்றி. ஓம் தணிகாச்சலனுரை சண்முகா போற்றி. ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி. ஓம் நக்கீரர் கருள் நாயகா போற்றி. ஓம் விராலி மலையோரு வேலவா போற்றி. ஓம் திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. ஓம் மணம்கமழ் கடம்பா மலையா போற்றி. ஓம் குன்றக்குடி அமரா குகனே போற்றி. ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்றி. ஓம் கதிர்காமத்துறை கடவுளே போற்றி. ஓம் துதிபுரி அன்பென துணையே போற்றி. ஓம் பழனி பதிவாள் பண்டித போற்றி. ஓம் செந்தூர் பதிவாள் சுந்தரா போற்றி. ஓம் மருதாச்சல மூர்த்தியே மகிழ்வே போற்றி. ஓம் கந்தஸ்ரமம் நிறை கந்தா போற்றி. ஓம் பழமுதிர் சோலையே பதியே போற்றி. ஓம் பத்துமலை முத்துக்குமரா போற்றி. ஓம் ஔவையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி. ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி. ஓம் இருமையில் மணந்த ஏரே போற்றி. ஓம் அருள்சேல் இருவினை நீக்குவாய் போற்றி. ஓம் நீங்கா புகழுடைய நிமலா போற்றி. ஓம் திருப்புகழ் விடைப்புற தேவா போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதியே ஆண்டவா போற்றி. ஓம் போற்றி போற்றி. ஜெய ஜெய வேலவா போற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவருக்கும் நன்றி.